பிரசாதம் எல்லாம் வாங்கிக்கிட்டாரு. புறப்பட போகும்போது பெரியவர் கூப்பிட்டாரு, கலெக்டரை இங்கே வாங்கன்னாரு. இப்போ நான் சொல்றது கிட்டத்தட்ட 55-60 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நீங்கள் பெரியவரை தெரிஞ்சுக்கணும்னா ரா கணபதியினுடைய எழுதிய தெய்வத்தின் குரல் படிங்க. இப்போ பெரியவரை பற்றியே தெரியாமல் தெய்வத்தின் குரல் படிக்காமே சில பேர் லூசு மாதிரி ஏதோ உளறி கொட்டிலாம் பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சன்னியாசி, அந்த மாதிரி ஒரு தவவேள்வி சித்தரை பார்க்க முடியாது. கலெக்டர்கிட்ட சொன்னார் பெரியவர், எனக்காக ஒரு உபகாரம் பண்ணுறீங்களான்னு. என்னன்னாரு. யார் சொன்னாலும் அந்த அப்ளிகேஷனை செஞ்சு கொடுத்துறாதீங்கன்னாரு. என்ன பெரியவா, மடத்தில் இருக்க முக்கியத்துவங்க ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டு மடத்துலேருந்து 3வது பில்டிங் மசூதி, காலை நேரத்தில் அவங்க தொழுகைக்கு சத்தம் போட்டால் அது இடைஞ்சலாக இருக்கே, எடுத்துடணுமேனு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. நான் மாற்று இடம் பார்த்துட்டு செஞ்சு தரலான்னு இருந்தேன், நீங்கள் ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு. அதுக்கு பெரியவர் சொன்ன வார்த்தை, மடம் இங்கேயே இருக்கட்டும், மசூதி அங்கேயே இருக்கட்டும், காலைல அவங்க துவாக்கு போடுற சத்தம் தான் காமாட்சி உள்ளே வந்து என்னை எழுப்புறா, உங்கள் வேலையை நீங்கள் போய் பாருங்கன்னாரு. ஜஸ்டிஸ் இஸ்மாயில் அதை கேட்டுட்டு நன்றி சொல்ல வந்தபோது பெரியவர் குங்குமம் கொடுத்தா கல்கண்டு கொடுத்தா கஷ்டமா இருக்குமே, டே குமாரு அப்படின்னு அவர் பின்னாடி இருந்த உதவியாளர்கிட்ட அப்படி ஒரு பொருளை வாங்கி இஸ்மாயில் கையில கொடுக்குறாரு. கையை திறந்து பார்க்கிறாரு, சந்தனம். முஸ்லீம் தர்கால வந்து சந்தனத்தை தான் பூசிப்பீங்க, இந்து மடத்துக்கு வந்தாலும் பிறர் மனத்தை நான் நோக செய்ய மாட்டேன், சந்தோஷமா போங்கன்னு சொன்னவர் தான் இந்து துறவி நம்முடைய மரியாதைக்குரிய காஞ்சி மகா பெரிய சுவாமிகள். இதெல்லாம் படிக்கிறது இல்லை எந்த முட்டா பயலும். எல்லாரும் இந்த நாட்டில் சகோதர வாஞ்சியோட தான் இருக்கும். என் அன்புக்குரிய பெரியவர்களே, கடவுள் அன்புக்குத்தான் அடிமை. நான் இப்ப உங்களுக்கு ஒன்று சொல்றேன், எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எதை நீ கொண்டு வந்த அதை எடுப்பதற்கு எது என்று உன்னுடையதோ அது நாளை வேறொருவனுக்கு சொந்தம், இந்த மாற்றம் உலகத்தின் நீதியாகும்னு சொன்ன பகவத்கீதை படிச்சிருக்கீங்கல்ல? அதுல கிருஷ்ணன் படம் போட்டிருக்கோம், பார்த்துருக்கீங்கல்ல? எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு பிளாட்ல ஒரு அம்மா ஏஜிஸ் ஆபீஸ்ல வேலை பார்த்துச்சு.